திமுக போட்டியிடும் 21 தொகுதிகளின் வேட்பாளர்களை திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்னும் ஒரு மாதத்தில் லோக்சபா தேர்தல் நடக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தங்கள் பிரச்சாரத்தை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீடு முடிவடைந்து வேட்பாளர்களை ஒரு சில கட்சிகள் அறிவித்து விட்டன. இந்த நிலையில் திமுக போட்டியிடும் 21 தொகுதிகளின் வேட்பாளர்களை திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி இந்த மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் ஏற்கனவே உள்ள சில மக்களவை உறுப்பினர்களுடன் 11 புதுமுகங்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. 3 பெண்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வேட்பாளர்கள் பட்டியலில் 6 பேர் வழக்கறிஞர்கள், 2 முனைவர்கள், 2 மருத்துவர்களும் 19 பட்டதாரிகளும் இடம்பெற்றுள்ளனர். திமுகவில் தற்போதுள்ள 10 எம்பிக்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி வடசென்னை கலாநிதி வீராசாமி, மத்திய சென்னை தயாநிதி மாறன், தென் சென்னை தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஸ்ரீபெரும்புதூர் TR Balu, Kanchipuram Selvam, Arakkonam Jagath Ratchagan, Vellore Kathir Anand, Nilgiri ஆ Raja, Thoothukudi Kanimozhi, Tiruvannamalai Annadurai ஆகியோர் மீண்டும் போட்டியிடுகின்றனர். 11 புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி பொள்ளாச்சி கே ஈஸ்வரசாமி, தென்காசி ராணி ஸ்ரீகுமார், தஞ்சாவூர் முரசொலி, தருமபுரி ஆ மணி, சேலம் செல்வகணபதி, ஈரோடு கே பிரகாஷ், கள்ளக்குறிச்சி மலையரசன், கோவை கணபதி, தேனி தங்கத்தமிழ்ச்செல்வன், ஆரணி தரணிவேந்தன், பெரம்பலூர் அருண் நேரு ஆகியோர் போட்டியிடுகின்றனர்.